ஐயோ அப்பா, இந்த சிக்கன் ரைஸ்ல என்ன கருமத்தை போட்டான்னு தெரியல, வயிறு இந்த கலக்கு கலக்குது. அம்மா, ஆ. டேய், யார் அவன் நடுக்காட்டுல உட்காந்துருக்கு எனக்கு முன்னாடி? அண்ணே, என்ன நடுக்காட்டுல முக்காடு போட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
தம்பி, தலைக்கு துண்டு போட்டுக்கிறேன்னு சந்தோஷப்படு தம்பி. நான் இருக்கிற நிலைமைக்கு தூக்கு மாட்டிக்கலான்னு இருக்கிறேன்.
ஏன்னா காடு ஃபுல்லா இவ்வளவு பருத்தி வச்சுக்கிட்டு நீ ஏன்னா தூக்கு மாட்டிக்க போற?
தம்பி, இந்த பருத்தி தான் தம்பி என்னை தூக்கு போடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு.
என்னன்னா உளர்ற? இன்னைக்கு பருத்தி போட்டோம் தானே பணக்காரன்.
தம்பி, இந்த விவசாயத்தை பத்தி உனக்கு என்ன தம்பி தெரியும்? இந்த பருத்தி கிலோ 50 ரூபாய்க்கு தான் போகுது. இது எவ்வளவு முட்டுலி போட்டுக்குது தெரியுமா? காடு ஓட்டிக்குது, பாரு பிடிச்சிக்குது, உரம் போட்டிருக்குது. இது 50 ரூபாய்க்கு போட்டு வாழ்வா சாவான்னு எனக்கு தெரியாது. வேலை செஞ்ச கூலியாளு கொடுக்க முடியாத தம்பி. இந்த பருத்தி போட்டு வாழலாமா சாவலாமான்னு இருக்கிறேன் தம்பி நான்.
ஓ, உனக்கு இவ்வளவு கஷ்டமானே?
தம்பி, நீ எதுக்கு தம்பி காட்டுக்கு வந்துக்கிற?
அதுவானே, வயித்த கலக்குச்சான், அதான் வந்தேன். நடுக்காட்டுல நீ உட்காந்துட்டு இருந்த.
ஏண்டா, என் வாழ்வாதாரமா இங்க நாரி போய் கிடக்குது. என் காட்டை வேற நேரம் அடிக்க வந்துட்டேன். போடா அப்புறம், போடா.